الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وأصحابه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، وبعد. அன்பார்ந்தவர்களே, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நமக்கு அறிவித்து கொடுத்த ஹதீஸ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு முஸ்லிமுடைய கடமை இன்னொரு முஸ்லிமின் மீது 6 உள்ளது. அந்த 6 கடமைகளில் 2 விஷயங்களை தெரிந்து கொண்ட பிறகு மூன்றாவது கடமையாக நபி அவர்கள் நமக்கு உணர்த்திய விஷயத்தை பற்றி இன்ஷா அல்லாஹ் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். ஆக முதல்ல நபி சொல்லி கொடுத்திருப்பாங்க, ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமை சந்தித்தால் சலாம் சொல்வது அவர் மீது உள்ள முதல் கடமையா இருக்குது. அதே போல இரண்டாவதாக என்ன தெரிஞ்சுக்கிட்டோம், விருந்து அழைப்பு நமக்கு கொடுக்கப்படும் பொழுது அந்த விருந்து அழைப்பை நாம ஏற்றுக்கொள்வது இரண்டாவது கடமையா இருக்கு. அதை தொடர்ந்து மூன்றாவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருப்பாங்க, இதஸ்தன்சஹ்க ஃபன்சஹ் லஹு, அதாவது உங்களிடம் யாராவது உபதேசங்கள் கேட்டால் அவர்களுக்கு நல்ல முறையில் உபதேசம் செய்யுங்கள். இது நம்ம நபி நமக்கு சொல்லிக் கொடுத்த மூன்றாவது கடமையாக இருக்கக்கூடிய விஷயம். அப்ப இங்க இந்த உபதேசங்கள் எப்படி வேணாலும் இருக்கலாம். இப்ப நார்மலா ஒரு வண்டி வாங்க போறோம், வீடு வாங்க போறோம், அந்த வீடு வண்டியை பத்தி விசாரிக்கிறோம். விசாரிக்கும் பொழுது என்ன நமக்கு தெரியுமோ கண்டிப்பா சொல்லணும். நமக்கு தெரியாத விஷயங்களை தெரிஞ்ச மாதிரி காட்டிக்க கூடாது. என்கிட்ட வந்து கேக்குறாங்க, இப்ப நான் தெரியாதுன்னு சொல்லிட்டு அவங்க என்ன தப்பா நினைச்சுப்பாங்க, அவங்களுடைய பார்வையில் நான் கொஞ்சம் கீழே இறங்கிருவேன். ஆனா இல்லாத பொல்லாதெல்லாம் யோசிச்சு சொல்லாமான்னு கேட்டு அதுக்கு நமக்கு அனுமதி கிடையாது. ஏன்னா இதே நபி தான் நமக்கு தெளிவா சொல்லி கொடுத்திருப்பாங்க, அல் முஸ்தஷாரு முஅ்தமன், அதாவது யாரிடம் மஷ்வரா கேட்கப்படுகிறதோ ஆலோசனை கேட்கப்படுகிறதோ அவங்க அமானிதமாக நடந்துக்கணும். எனக்கு தெரிஞ்ச விஷயங்களும் சொல்லணும், தெரியலையா தெரியலன்னு சொல்லணும். இப்னு மஸ்ஊத் தான் சொல்லி கொடுப்பாங்க, எனக்கு தெரியாத விஷயத்தை பத்தி கேட்கும் பொழுது எனக்கு தெரியாது அல்லாஹ்வுக்கு தெரியும் சொல்றது உங்களுடைய இல்மை குறிக்கும், எந்த அளவுக்கு நீங்க இல்ம் உள்ளவங்களா இருக்கிறீங்கன்றத இந்த வார்த்தைகள் குறிக்கும் சொல்லி கொடுப்பாங்க. அப்ப தெரியாத விஷயங்களை பத்தி கேட்கும் பொழுது தெரியலன்னு சொல்றது நல்ல அடியார்களின் நல்ல இல்ம் உள்ளவர்களின் குணமாக இருக்குது. இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். அதே போல நம்ம கிட்ட கேட்கும் பொழுது நல்ல முறையில கேட்டுக்கணும். இதே என்னுடைய பொருள்னு வாங்க விரும்புறீங்க, இல்ல நான் உங்க பொருளை வாங்க விரும்புறேன், அப்ப என்னுடைய பொருள் விற்கிறதுக்காக வேண்டி நான் இல்லாத சொல்லாமான்னு கேட்டா அதுவும் கூடாது. எது எப்படி இருக்கோ அது அதன் அடிப்படையில் அப்படியே சொல்லி கொடுக்கணும். இது நபி நமக்கு கத்துக் கொடுத்த அழகான விஷயம். ஆனா இன்னைக்கு பார்க்கும் பொழுது ரொம்ப யோசிக்க வேண்டிய விஷயங்கள்ல ஒண்ணு, ரொம்ப வருத்தங்களையும் கொடுக்கும். ஏன்னா இன்னைக்கு என்னுடைய பொருள் விற்கிறதுக்கு என்னென்ன சொல்ல முடியும் எல்லாத்தையும் நான் சொல்லுவேன். அப்படிப்பட்ட காலத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கோம். என்னுடைய வண்டியா இருக்கட்டும், இல்ல காய்கறிகளா இருக்கட்டும், ஏதோ ஒரு பொருளா இருக்கட்டும், என்னுடைய பொருள் விற்கப்படணும். என்ன யோசிக்கிறாங்க மக்கள் இன்னைக்கு, நம்ம முஸ்லிம் மக்களும் கூட, எனக்கு வீட்டுக்கு போகும் பொழுது பாக்கெட் நிறைஞ்சிருக்கணும், கை நிறைஞ்சிருக்கணும், ஹலாலா ஹராமா பிறகு பாத்துக்கலாம், எனக்கு காசு பணம் வந்து சேரணும். இப்படிப்பட்ட இந்த ஓட்டத்துல ஓடிக்கிட்டு இருக்கோம். நபி சொல்லி கொடுத்தாங்க, இந்த விஷயங்கள்ல நீங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்ல உபதேசங்கள் பண்ணிக்குங்க.
யார்கிட்டயாச்சும் கெட்ட விஷயங்கள் தென்படுந்தா சந்திச்சு பேசுங்க. புகை பிடிக்கிறாரா சந்திச்சு பேசுங்க. மது அருந்துறாரா சந்திச்சு பேசுங்க. இல்ல இந்த படங்களுக்கு இந்த மியூசிக்களுக்கு அடிமையா இருக்காங்களா சந்திச்சு பேசுங்க. நம்ம சொல்லக்கூடிய இந்த விஷயத்தினால அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவங்க மனசுல நேர்வழியை போட்டுட்டா அல்ஹம்துலில்லாஹ் அவங்க வாழ்க்கை ரொம்ப அழகாயிரும். நம்முடைய வார்த்தையின் மூலமாக அவங்க வாழ்க்கை மாறுதுன்னும் பொழுது நமக்கும் பெரிய கூலி கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். அப்ப இந்த நல்ல உபதேசங்கள் பண்றது நபி நமக்கு சொல்லி கொடுத்த அழகான விஷயமா இருக்குது. ஒரு இடங்கள்ல நபி சொல்லி கொடுப்பாங்க, நபியுடைய சஹாபாக்கள் அதிக ஆர்வம் கொண்டிருப்பாங்க. புகாருடைய ஹதீஸ் தான். ஒரு சஹாபி வருவாங்க, ஜரீர் பின் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு வருவாங்க, சொல்லுவாங்க, பாயஅது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மீது பைஅத் பண்ணேன். சில விஷயங்களை சொல்லி வாக்குறுதியா நான் சொல்லி கொடுத்தேன். எந்த விஷயங்கள்? மூணு சொல்லுவாங்க. அலா இகாமிஸ் ஸலா வ ஈதாஇஸ் ஸக்கா வ நுஸ்ஹி லிகுல்லி முஸ்லிம். தொழுகையை சரியாக தொழுகுவேன்ற அடிப்படையிலையும், ஜகாத்துகளை முறையாக கொடுப்பன்ற விஷயத்தையும், இன்னும் முஸ்லிம்கள் லிகுல்லி முஸ்லிம் அனைத்து முஸ்லிம்களுக்கு மத்தியில் நல்ல உபதேசங்கள் செய்யக்கூடிய இருப்பேன்ற இந்த அடிப்படையில நபியின் மீது பைஅத் பண்ணிருப்பாங்க சஹாபாக்கள். அப்ப இது சஹாபாக்கள் மத்தியில ஆர்வங்கள் அதிகரிக்கிற விஷயமா இருக்குது. இன்னும் பேசிக்கா சொல்லி புரிய வைக்க விரும்பணும் அப்படின்னா நபி சொல்லி கொடுத்த அழகான ஹதீஸ் முஸ்லிம்ல பதியப்பட்டிருக்கு. ஹதீஸ் சஹியானதும் கூட. தமீம் அத்தாரி ரலியல்லாஹு அன்ஹு சொல்லி கொடுப்பாங்க, நபி சொன்ன வார்த்தைகள் அத்தீனு அன்-நசீஹா, இந்த மார்க்கத்தினுடைய பெயரே நலம் நாடுவதுதான். இந்த மார்க்கம் இஸ்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம்ல, இந்த இஸ்லாமுக்கான அர்த்தமே மார்க்கத்தின் மறுபெயரே நலம் நாடுவதுதான். நலம் யாருக்கு நாடணும்? அதே நபி கிட்ட சஹாபாக்கள் கேட்பாங்க, நபியே லிமன், யாருக்கு நலம் நாடுவது, நசியத் யாருக்கு பண்றது? அப்ப நபி சொல்லுவாங்க, லில்லா வலி கிதாபி வலி ரசூலி வலி ஐமத்தில் முஸ்லிமீன் வ ஆம்மத்திஹிம். அதாவது அல்லாஹ்வுக்கு நலம் நாடணும், அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு நலம் நாடணும், அல்லாஹ்வுடைய கிதாப் வேதத்துக்கு நலம் நாடணும், அதே போல நம்ம முஸ்லிம்களின் தலைவராக யார் இருக்கிறாங்களோ அந்த தலைவர்களுக்கு நலம் நாடணும், கடைசியாக ஆம்மத்தி முஸ்லிம், அதாவது பொதுமக்களுக்கு நலம் நாடணும். இப்ப அல்லாஹ்வுக்கு என்ன நலம் நாட முடியும்? அல்லாஹ் சொல்லக்கூடிய விஷயங்களை கேட்டு நடக்கணும், அல்லாஹ் தடுத்த விஷயங்களை விட்டு ஒதுங்கி இருக்கணும். இதே தான் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கும் அடங்கும். அல்லாஹ்வுடைய ரசூலை ரசூலாக முதல்ல ஏத்துக்கணும், உண்மையான நபியாக ஏத்துக்கணும், நபி சொல்லி கொடுத்த விஷயங்கள் எடுத்துக்கணும், நபி தடுத்த விஷயங்களை விட்டு தள்ளி இருக்கணும். அதேதான் அல்லாஹ்வுடைய வேதமான குர்ஆனுக்கு அடங்கும். குர்ஆன் அல்லாஹ்வுடைய வேதம் முதல்ல நம்பணும், இந்த வேதம் சொல்லி கொடுக்கிற விஷயங்கள் அடிப்படையில வாழ்க்கையை கடந்து போகணும், கொண்டு போகணும். இது அதே போல முஸ்லிம் தலைவர்களுக்கு எப்படி நலம் நாடுவது? அவங்க கிட்ட ஏதாச்சும் குறைகள் பார்க்கணும் அப்படின்னா நல்ல முறை எதுவோ எடுத்தெடுப்புல மக்கள் மத்தியில குறைகளை சொல்லி நிக்க கூடாது. எது நமக்கு நல்ல முறையா இருக்குமோ, எந்த முறையில எந்த சிறந்த முறையில் அந்த மக்களுக்கு சொல்லப்பட்டால் அவங்க புரிஞ்சுப்பாங்களோ அந்த முறையை தேடி அணுகணும். கடைசியாக சொன்னதுதான் நம்முடைய இன்னைக்கான தலைப்புக்கு போதுமான புகுந்த விஷயமாக இருக்கும். என்னது நபி சொல்லியிருப்பாங்க, பொதுவான மக்களுக்கு நலம் நாடுவது. பொதுவான மக்கள்னா மக்கள் எங்கு தப்பு செய்யறாங்களோ, இல்ல எங்கு தப்பான விஷயங்கள் பக்கம் போய்கிட்டு இருக்கிறாங்களோ, எங்க அவங்களுக்குள்ள குறைகள் காணப்படுதோ, எங்கு தடமாற்றத்தோடு நிக்கிறாங்களோ, எது ஷிர்க் எது தௌஹீதுன்னு புரியாம நிக்கிறாங்களோ, எது பித்அத் எது சுன்னான்னு புரியாம நிக்கிறாங்களோ, அந்த இடங்கள்ல நாம போய் அவங்களுக்கு சொல்லி கொடுக்கணும், புரிய வைக்கிறோம். இதுதான் இஸ்லாம், இதுதான் ஷிர்க், இது பித்அத், இது சுன்னா. இப்ப இந்த அளவுக்கு நாம வளர்றோம் அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் நம்முடைய ஈமான் அல்லாஹ் கண்டிப்பாக பாதுகாப்பான். நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய குடும்பத்துல தௌஹீத் மீதம் இருக்கும் அல்ஹம்துலில்லாஹ் இன்ஷா அல்லாஹ். இதே நாம சொல்லிக் கொடுக்கிற காரணத்தினால அவங்க இல்லத்திலேயும் இன்ஷா அல்லாஹ் தௌஹீத் புகுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆக இத்தகைய சிறந்த விஷயமாக நபி நமக்கு சொல்லி கொடுத்திருக்காங்க, நசீஹத்து செய்யறது, உபதேசங்கள் புரிகிறது, ஆலோசனையை வழங்குறது. ஆக எந்த இடங்கள்ல நமக்கு இந்த வாய்ப்புகள் கிடைக்குமோ, இல்லது நமக்கான உரிமையா பார்க்கப்படுறோமோ, அந்த இடங்கள்ல கண்டிப்பாக நாம் இந்த வாய்ப்புகளை தவற விடக்கூடாது. எந்த இஸ்லாம நாம் பின்பற்றிக்கிட்டு இருக்கிறோமோ, எந்த நபியுடைய வார்த்தைகளை நாம அதிக அளவுக்கு அதிகமாக நேசிச்சு பின்பற்றுகிறோமோ, அதே போல எந்த சஹாபாக்கள் வாழ்க்கையை நாம வழி தோண்டல எடுத்துக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கிறோமோ, அந்த விஷயங்களை மக்களுக்கு எடுத்து கொடுக்கறதுல, மக்களுக்கு சொல்லி கொடுக்கறதுல கூச்சப்படக்கூடாது, வெட்கப்படக்கூடாது, தயங்கி நிக்க கூடாது. இந்த சத்திய விஷயங்களை கண்டிப்பா நம்ம சொல்லணும் இன்ஷா அல்லாஹ். இன்னைக்கு பிதஅத்துகள் செய்யக்கூடிய மக்கள் பகிரங்கமா பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, குராபாத்துகள் ஷிர்க்கள் பண்ணக்கூடிய மக்கள் பகிரங்கம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப உண்மையான சுன்னா ஹதீஸ் தெரிஞ்ச நாம எதுக்கு ஒடுங்கி மறைஞ்சு உட்காரணும்? அப்ப நபி சொல்லி கொடுத்த இதே விஷயங்கள் தான். எங்கு நமக்கு வாய்ப்புகள் கிடைக்குதோ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அடிப்படையில அல்லாஹ்வுடைய நாட்டத்தின் பால் இன்ஷா அல்லாஹ் இந்த உபதேசங்கள் பிற மக்களுக்கு செய்யறதுக்கான முழு கவனம் கொள்ளணும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் இத்தகைய நல்ல குணம் கொண்ட முஸ்லிம்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கியருள்வானாக. அல்லாஹும்ம ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.